மே 7ஆம் தேதி முதல் நீலகிரி மாவட்டத்திற்கு வாகனங்களில் வருபவர்கள் e-பாஸ் பெற வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்துள்ளார். நீலகிரி மாவட்டத்தில் தற்போது கோடை சீசன் தொடங்கியுள்ள நிலையில் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளது. இந்த நிலையில் பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் சொந்த வாகனங்களில் வருவதால் நீலகிரி மாவட்டத்தில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டுள்ளது. இதனை தவிர்க்க e-பாஸ் பெறும் முறையில் நடைமுறைக்கு வருகிறது. e-பாஸ் பதிவு செய்ய புதிய இணையதளம் இன்று அறிமுகப்படுத்தப்பட உள்ளதாகவும் அதன் மூலம் சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் பதிவு செய்து கொள்ளலாம் என்று நீலகிரி மாவட்ட ஆட்சியர் அருணா தெரிவித்துள்ளார்.
பாஸ் முறையை பத்தி நம்ம Honourable High Court has given a direction. Nilgiri மாவட்டத்துக்கும் கொடைக்கானலுக்கும் e-பாஸ் அவசியம் அப்படின்றதும் அது 7ஆம் தேதியிலிருந்து நடைமுறைக்கு வரணும் அப்படின்றது ஒரு ஆர்டரா இருக்கு. ஸோ அந்த டைரக்ஷன்ஸ் ஒபே பண்ணி we have done software along with TNEG அவங்களோட இணைஞ்சு ஒரு சாஃப்ட்வேர் ஒன்று ரெடி பண்ணியிருக்கோம். அந்த சாஃப்ட்வேர் மூலியமா வந்துட்டு எனி பர்சன் வர டூரிஸ்ட் வரவங்க எல்லாருமே வந்து டூரிஸ்ட் மட்டும் கிடையாது, கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸா இருந்தாலும் சரி, பிசினஸ் ட்ரிப்காக வரவங்களா இருந்தாலும் சரி, அவங்க இந்த இ பாஸ்க்கு அப்ளை பண்ணிட்டு இ பாஸ் ஆட்டோ ஜென்ரேட் ஆயிடும். ஸோ ஜென்ரேட் ஆகி அந்த பாஸ் வச்சிருந்தாங்கன்னா அதுல ஒரு QR code இருக்கும். அந்த QR கோட எங்களோட பர்சன்ஸ் செக்கிங் பாயிண்ட்ல இருப்பாங்க, அதாவது என்ட்ரி பாயிண்ட்ல இருப்பாங்க. அவங்க அதை ஸ்கேன் பண்ணி அது வேலிடா இருக்கா இல்லையான்றதை செக் பண்ணிடுவாங்க. So it is a very simple.
உங்கள் Raj news தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் 2 மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.